ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vasi cooking channel. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கலகலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு வெண்ணெய் உருக்கி வச்சுருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை போட்டு நம்ம வந்து அது ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரவை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னாக்கா முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு, கால் கப் அளவுக்கு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு அது வந்து எடுத்து பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு வரணும் இந்த மாதிரி. அது கூட பார்த்திங்கனாக்கா ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுருக்க பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரொட்டி கட்டிக்கு மாற்றி நல்லா வந்து பூரி தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு மூடி வச்சு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இதை வந்து ஒரு பூ டைப்பில் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்பை ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வளைவை வந்து ஒன்று சேர்க்கணும். நீங்கள் வந்து தண்ணி தொட்டு பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது போல் வந்து நிறைய வந்து பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து டைமண்ட் ஷேப்பு அது மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஸ்பூன் வச்சும் கூட நம்ம அதில் உருட்டி எடுத்துக்கலாம். இல்லைனா சீப், புது சீப்பில் கூட வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம், நல்லா வரும். இப்போ வந்து நான் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து அதை போட்டு எடுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னாக்கா கலகலா வந்து ரெடி ஆகிடுச்சி. இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.